இருபது தொல்லியல் அகழாய்வுகள். உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அனைத்தும் ஏதோ ஒரு விபத்தில் கண்டறியப்பட்டவை என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? நிச்சயமாக அதுதான் உண்மை. யாரும் எதையும் தேடித் திரியவில்லை. மாறாக அவை தானாய் பூமிக்கு வெளியே தென்பட்டவை என்பதை நீங்கள் அறிவீர்களா? வாருங்கள், இதுவரை உலகில் கண்டுபிடிக்கப்பட்ட பழம்பெருமை வாய்ந்த தொல்லியல் பொக்கிஷங்களான மச்சு பிச்சு முதல் சவக்கடல் சுருள்கள் வரை வரலாற்று காலத்தினூடாக பயணித்து அவற்றை பற்றிய தகவல்களையும் அதில் உள்ள ரகசியங்களையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். பயணம் முழுக்க ஒரு கோஸ்டர் தான் நம்மை அழைத்து செல்ல இருக்கிறது. தயாராகிக் கொள்ளுங்கள். ஒன்று. அலெக்சாண்ட்ரியாவின் செர்பியம். செர்பியம் என்பது அதன் துல்லியமான பெயர் அல்ல, மாறாக அது ஒரு நா பிழன்று உருவான மருவி. ஆனாலும் அதற்கான வரலாற்றினை அறிந்தால் நமது நாவுகள் நிச்சயமாக அந்நாக்கில் ஒட்டிக்கொள்ளும். கோஸ்டரில் இருந்து இறங்கி இந்த பழம் நகரத்து இடிபாடுகளுக்குள் போவோமா? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் பிரெஞ்சு தொல்பொருள் ஆராய்ச்சியாளரான ஆகஸ்ட் மரியேட் தான் ஏதேச்சையாக அந்த அலெக்சாண்ட்ரியாவின் செரபியத்தை கண்டறிகிறார். அவர் கண்டுபிடிப்பதற்கு முன்னர் பல நூறு ஆண்டுகளாக அந்த முப்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் தொலைவுள்ள அந்த வரலாற்று பொக்கிஷம் பூமிக்கடியில் துயில் கொண்டிருந்தது என்றால் நாம் ஆச்சரியத்தின் உச்சத்திற்கு சென்று விடுவோம். அதன் பிரம்மாண்டமான தூண்களும் கம்பீரமான முகப்பு கொண்ட மாடங்களும் சிதிலமடைந்தது எப்படி என ஆராய்ந்து முடிப்பதற்குள்ளாக அந்த மாபெரும் செரபியம் என்பது காளை மாடுகளுக்கான கல்லறை தோட்டம் என்று கூறினால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆம், இத்தனை பெரிய நிலப்பரப்பில் அவர்கள் உருவாக்கி இருப்பது மனிதர்களுக்கான கல்லறை அல்ல, மாடுகளுக்கான கல்லறை என்றால் அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களுடைய அசாத்தியங்களை என்னவென்று சொல்வது? காளை மாடுகள் அவர்களுடைய செல்வத்தின் அடையாளமாகவோ அல்லது இனப்பெருக்கத்தின் அடையாளமாகவோ இருந்திருக்கலாம். அதற்காக இத்தனை பெரிய நிலப்பரப்பில் அவற்றுக்கு கல்லறைகள் உருவாக்க வேண்டுமா என்ன? ஒரு சில ஆய்வாளர்களின் கூற்றுப்படி அவர்கள் மாடுகளை மானவாரியாக அடித்துக் கொன்று அவற்றை தின்னாமல் கொள்ளாமல் பத்திரமாக புதைத்து வைத்திருப்பதை பார்த்தால் மறுமை உலகத்தில் அவர்களுக்கான உணவு தேவைக்காக இப்படி செய்திருக்கலாமோ என்ற கூற்றினை முன்வைத்தாலும் மாடுகளுக்கான கல்லறையில் குறுகிய பாதைகள் எதற்கு? அவற்றின் ஒவ்வொன்றுக்கும் எழுபது டன் எடையிலான சர்க்காபகஸ் எனும் கல் தொட்டிகள் தான் எதற்கு? இத்தனை நுணுக்கமாக வேலை செய்ய எத்தனை பேருடைய மூளைகளும் தேகங்களும் தீவிரமாக வேலை செய்திருக்கும்? நிச்சயமாக நம் மூச்சை அடைக்கும் கண்டுபிடிப்பு தான் என்பது சந்தேகமே இல்லை.
இரண்டு. சட்டன். இங்கிலாந்தின் மிகவும் கவர்ச்சிகரமான தொல்லியல் தளம் என்றால் அது சட்டன் என்பதாகத்தான் இருக்கும். ஏறுங்கள், சட்டனுக்கு போய் வரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் எடித் ஃப்ரெடி என்ற பெண்மணி சட்டன் என்ற இடத்தில் எஸ்டேட் ஒன்றை வாங்குகிறார். அதில்தான் அவருக்கு அடித்தது ஜாக்பாட். உள்ளூர் தொல்லியலாளர் ஃபாசில் பிரவுன் என்பவரை அழைத்து இந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது கீழே கிடைத்தது கல்லல்ல, மரமல்ல, மாறாக ஒரு மிகப்பெரிய கப்பல். எது கப்பலா என்றுதானே வாய்ப்பிழந்தீர்கள்? ஆம், அது ஒரு கப்பலேதான். வெறும் கப்பல் அல்ல. தங்க காசுகளும் வெள்ளி பாத்திரங்களும் விலைமதிப்பற்ற நவரத்தன கற்களும் அதனுடன் வைக்கிங் அரசன் ஒருவனுடைய எலும்பு கூடும் அதில் அப்படியே புதைந்து போயிருந்தது. ஆங்கிலேயர்களின் பேச்சு வழக்கில் சொல்வதானால் டிஃபனிஸ் நகைப்பெட்டி என்பது போலத்தான் இருந்தது அந்த பொக்கிஷ கப்பல். அதிலும் ஒரு சுவாரஸ்யம், அங்கே கிடைத்த அந்த அரசனின் தொப்பிதான். ராக் ஸ்டார் லேடி காகா கூட அதை பார்த்து பொறாமைப்படுவார். அத்தனை நாகரிகமாகவும் தங்க இழைகளால் பின்னப்பட்ட முகமூடியும் அதில் தைக்கப்பட்டுள்ளது. நாம் ஏதோ முகமூடிகள் இந்த காலத்தின் நவீன அடையாளங்கள் என நினைத்துக் கொண்டிருக்கிறோம். கிழக்கு ஆங்கிலிங்க ராஜவம்சத்தினரின் அடக்க ஸ்தலமாக சட்டன் இருந்து இருக்கலாம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ஆங்கில ஜாக்சன்கள் பற்றிய வரலாற்றினை எங்கு தேடினாலும் கிடைக்காத பட்சத்தில் சட்டனில் கிடைத்த இந்த பொக்கிஷம் இவை அனைத்திற்கும் பதிலாய் வந்து விடிந்துவிட்டது. இன்றவரை லாபம். அடுத்த இடத்திற்கு கடந்து விடலாம் வாருங்கள். மூன்று. டுட்டகாமுன் கல்லறை. எகிப்தின் வரலாற்று சின்னங்களிலேயே மன்னர் டுடங்காமுனுடைய கல்லறையை ஆராய்வதே ஒவ்வொரு ஆராய்ச்சியாளனுக்கும் இருக்கும் பெருங்கனவு என்பது உங்களுக்கு தெரியுமா? அலாவுதீனும் அற்புத விளக்கும் திரைப்படத்தில் வரும் அந்த மாய குகையை உங்களுக்கு நினைவிருக்கிறதா? காண கிடைக்காத பொக்கிஷங்கள் கேட்பாரற்று நிறைந்து கிடக்கும் அந்த மாய குகையை போன்றதுதான் மன்னர் டுடங்காமுனின் கல்லறையும். பளபளக்கும் வாள்களும் தங்கத்தினாலே செய்யப்பட்ட கலைப்பொருட்களும் சுவர் முழுக்க விலைமதிப்பற்ற ரத்தினங்களும் பொதிக்கப்பட்ட அந்த கல்லறைக்குள் திரிவதென்பது சொர்க்கலோகத்தில் உலாத்துவதை போன்றதான பிரமிப்பினை நமக்குள் ஏற்படுத்தாமல் போகாது. நான்கு. நெசஸ். புராண காலத்து டிஸ்னிலேண்ட் என வர்ணிக்கப்படும் இந்த நெசஸில் மிக்கி மவுஸின் சிலை மாத்திரம்தான் இல்லை. அதற்கு மாற்றாக எருமை தலையும் மனித உடலமைப்பும் கொண்ட மைனடார்களின் சிலைகளை நிறைய காண முடியும். பயமில்லாமல் ஒரு தீம் பார்க்கின் ஆர்வத்தில் உள்ளே போவோம். வரலாற்றின் பார்வை எப்சிகளில் இருந்து தொலைந்து போன அந்த ஏழாயிரம் ஆண்டு கால புதை நகரத்தை வெளிக்கொண்டு வந்தவர் மைனோஸ் கால்கரினோஸ் என்ற தொல்லியலாளர் ஆவார். பூமிக்கடியில் ஆயிரத்தி முன்னூறு அறைகளுடன் கூடிய அந்த சுரங்க மாளிகையில் ஒரு காலத்தில் வசதி படைத்த செல்வந்தர்கள் தான் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா?
அவர்களது நிலவரை சுவர்கள் மாத்திரமல்லாது களிமண்ணில் சமைக்கப்பட்ட ஏட்டு புத்தகங்களிலும் அவர்கள் எழுதி வைத்திருப்பதை இன்னும் வரை யாராலும் விளக்கிக் கூற முடியவில்லை என்பது கூட உங்களால் முடிந்தால் செய்து காட்டுங்கள் என நவீன கால மனிதர்களாகிய நமக்கு சவால் விடுவதாகவே இருக்கிறது. எருது ஒன்றின் பின்னால் நின்று ஆண்களும் பெண்களும் அதை விரட்டுவது போன்றதான ஓவியங்கள் அனைத்தும் அங்கிருந்த மக்கள் எருதுவிடும் விழாவினை விமரிசையாக கொண்டாடி இருக்கின்றனர் என்பதை மட்டும் இப்போதைக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. ஐந்து. மாச்சு பிச்சு. இன்கா மக்களின் பழம்பெரும் புகழை பாட இந்த மாட்சிமை பொருந்திய மாச்சு பிச்சு கட்டமைப்பு போதுமானதாக உள்ளது. இது ஏதோ அங்கு சுற்றித் திரியும் லாமா ஒட்டகங்களுக்காகவே கட்டி வைக்கப்பட்டது போன்ற மனித அரவமற்றிருந்த அந்த இடத்தை ஏதேச்சையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் கண்டுபிடித்தவர் ஹைரம் பிங்காம் என்பவர் ஆவார். அவர் இப்போது இல்லை. அவர் கண்டுபிடித்த இடத்திற்காவது போவோம். ஆயிரத்து நானூறுகளில் வாழ்ந்த இன்கா சமூக மக்களின் வாழ்வியலை படம் பிடித்து காட்டும் இந்த உலகின் உயரமான தொல்லியல் நகரம் அவர்களது வழிபாட்டு தலமா இல்லை இராணுவ தளமா என்பதுதான் இன்றும் கண்டுபிடிக்கப்படாத மர்மமாகவே நீடிக்கிறது. இத்தனை பெரிய உயரத்தில் கட்டப்பட்டு உலக அதிசயங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டுள்ள இந்த மாச்சு பிச்சு அதன் அதிபயங்கர தோற்றத்திற்கும் அதை சுற்றியுள்ள மலைமுகடுகளுக்கும் அருவிகளுக்கும் மட்டுமல்ல, அதை சுற்றி நிலவும் மர்மங்களுக்கும் பெயர் பெற்றதாகவே விளங்குகிறது. ஆறு. அலெக்சாண்ட்ரியாவின் நூலகம். ஹாரி பாட்டரில் வரும் ஹோக்வார்ட்ஸ் மாய வித்தை பள்ளியை போன்றதான இந்த மாபெரும் நூலகத்தில் மாய எழுத்துகள் காணப்படாது. மாறாக பண்டைய மனிதர்களின் அறிவு களஞ்சியம்தான் பொதிந்திருக்கும். பிரம்மாண்டம் என்று பெயரளவில் கூறிவிட்டாலும் உண்மையில் அதன் கம்பீர கட்டமைப்பு நம் கற்பனைகளுக்கு எட்டாத ஒன்றாகவே இருக்கிறது. இரண்டாயிரத்தி நாலில் எகிப்து மற்றும் போலந்து நாட்டு ஆராய்ச்சியாளர்களால் இந்த நூலகம் கண்டறியப்பட்ட போது உலக தொல்லியல் துறையே ஸ்தம்பித்து போனது. அந்த அரிய கண்டுபிடிப்பு அக்கால மனிதர்களின் அறிவு முதிர்ச்சி மற்றும் தேடலுக்கான ஆராய்ச்சியில் எந்த அளவுக்கு ஈடுபட்டிருந்தார்கள் என்பதை நூலகத்தின் பிரம்மாண்டமான அடுக்கு பலகைகள் நமக்கு பறைசாற்றின. சாக்ரட்டீஸும் அரிஸ்டாட்டிலும் பிளாட்டோவும் அங்கே பொக்கிஷங்களாக பாதுகாக்கப்பட்டிருந்துள்ளனர். இத்தனை புகழ்வாய்ந்த நூலகத்தினை அளித்த பழிச்சொல் எப்படியோ ஜூலியஸ் சீசர் தலையில் விழுந்தது வேதனைக்குரியதுதான். ஏழு. கொலம்பிய மாயன் நகரம். நமது அடுத்த பயணம் புராண காலத்தின் தீம் பார்க் என கொண்டாடப்பட்ட திருப்பங்களும் சுவாரஸ்யங்களும் மிகுந்த மாயன் நகரத்திற்குள் தான். செல்வோம் வாருங்கள். சுண்ணாம்பு பாறைகளில் செதுக்கப்பட்ட கம்பீரமான கோவில்களும் நினைவு சின்னங்களும் இன்னும் அவர்களது பிரமிடுகளும் உலகத்தார் பார்வைக்கு இவ்வளவு ஆண்டுகள் காணாமல் போனது எப்படி?
கௌதமாலா நாட்டில் வாழும் மக்களின் கண்களிலிருந்து அவற்றை முற்றிலுமாய் மறைக்கப்பட்டது எப்படி? விஷம் நிறைந்த பாம்புகளும் கருஞ்சிறுத்தைகளும் உலாவும் அடர்ந்த காட்டுக்குள் இத்தனை அழகான நகரத்தை அக்கால மக்கள் ஏன் அமைத்தார்கள்? ஆளரவமே இல்லாத வனாந்தரத்தில் நவீன வடிவமைப்புடன் வர்ணங்கள் அழியாத அழகிய சுவரோவியங்களும் நீரோடும் வடிகாலுடன் யாருக்காக இந்த நகரத்தை கட்டி வைத்தார்கள்? மனிதர்கள் குடியிருந்த எந்த ஒரு தடயமும் இல்லாத இந்த மாயன் நகரம் பத்தாம் நூற்றாண்டிற்கு பிறகு முற்றிலுமாக கைவிடப்பட்டு பாழடைந்து கிடப்பதும் உலகின் எல்லா தொல்லியலாளர்களுக்கும் புரியாத புதிராகவே உள்ளது. எட்டு. கோபக்லி டெப். கோபக்லி டெப். ஆம், நீங்கள் கேட்பது உண்மைதான். கோபக்லி டெப் என்ற உடனேயே வட்ட வடிவில் வரிசையாக அடுக்கப்பட்ட பிரம்மாண்ட கற்கள் தானே நினைவில் ஓடுகிறது. பிரம்மாண்டம் என்பது வெறும் சொல்தான். ஆனால் அந்த கற்கள் ஒவ்வொன்றும் ராட்சச தோற்றமுடையவை என்பதை உங்களுக்கு மற்றொரு முறை சொல்லி வைக்க கடமைப்பட்டுள்ளோம். உலகத்தின் மிக பழமையான பண்டைய கால சின்னங்கள் எனில் நம் நினைவுகளில் வருவது எகிப்தின் பிரமிடுகளும் இங்கிலாந்தின் ஸ்டோன் ஹெஞ்சும் தான். ஆனால் இந்த கோபக்லி டெப் வளாகமோ கிமு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கும் முந்தைய தொல்லியல் பொக்கிஷமாக பழமைக்கும் பழமையாக நம்முன் கம்பீரமாய் எழுந்து நிற்கிறது. முதன் முதலாக இஸ்தான்புல் மற்றும் சிகாகோ பல்கலைக்கழக தொல்லியல் குழு இந்த வளாகத்தை தோண்டி எடுத்த போது உருவான அந்த மிரட்சியும் பிரமிப்பும் இன்னும் வரை ஆராய்ச்சியாளர்களை விட்டு அகலவில்லை. எனில் அதன் நேர்த்தியும் கற்களில் செதுக்கப்பட்ட சங்கதிகளும் எத்தன்மை வாய்ந்ததாய் இருக்கும் என்று யோசித்துக் கொள்ளுங்கள். ஒன்பது. சைபீரிய மம்மிகள். சைபீரியா என்பது பனி புலிகளுக்கு மாத்திரமல்ல, மம்மிகளுக்கும் பெயர் பெற்றவை என்பது உங்களுக்கு தெரியுமா? உறைபனியில் இறுகிப்போன அந்த சிந்திய போர் வீரர்களின் உடல்கள் இரண்டாயிரம் வருடங்களாக அந்த உறைபனியில் உறங்கி கிடக்கிறது. இரண்டாயிரத்தி மூன்றில் ரஷ்ய தொல்லியல் குழு ஒன்று அல்டாய் மலைகளில் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டிருந்த போது நேற்றுதான் இறந்தது போன்ற தோற்றத்தில் ஒரு வீரனின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. மம்மிகள் கண்டுபிடிக்கப்பட்டதல்ல அதிசயம். அதன் மூலம் சிந்தியர்களின் உணவு, உடை மற்றும் மண்டை ஓட்டில் துளைகள் போட்டு சிகிச்சை செய்யப்பட்டுள்ள உடல்கள் காட்டும் நவீன ரக மருத்துவம்தான் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட்டது. மொத்தமாக உடல்களும் அவர்களுக்கு அருகே போர் ஆயுதங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதை வைத்து அது ஒரு போர்க்களம் என முடிவு கட்டிய ஆய்வாளர்கள் ஆண்களுடைய உடல்களோடு ஈமச்சடங்குகள் செய்யப்பட்ட இரு பெண்களும் புதைக்கப்பட்டிருப்பதை வைத்து அது ஒரு கல்லறையாக இருக்கலாம் என மற்றொரு கூற்றினையும் முன்வைக்கின்றனர். பத்து. ஏதென்ஸின் ஆக்ரோபோலிஸ். ஏதென்ஸின் கிரீடம் என்றும் உலக தொல்லியல் களங்களின் ராணி எனவும் புகழாரம் சூட்டப்படும் இந்த ஆக்ரோபோலிஸ் அகழாய்வு களத்திற்கு உலகம் முழுவதிலும் இருந்து சுற்றுலாவாசிகள் வந்து எதற்காக சுற்றித் திரிகின்றனர்? அப்படி இங்கு விசேஷமாக என்னதான் உள்ளது? வாருங்கள் பார்ப்போம்.
ஏத்தென்ஸின் பொற்காலம் என அறியப்பட்ட கிமு ஐந்தில் உருவாக்கப்பட்டதாய் கருதப்படும் இந்த ஆக்ரோபோலிஸ் நகரத்தின் ஊடாக அவர்களது கலை, கலாச்சாரம், வாழ்வியல் செழிப்பு உள்ளிட்ட அனைத்தையும் அறிந்து கொள்ள முடிகிறது எனில், எதிர்கால மக்களுக்காய் அவர்கள் விட்டுச் சென்றிருக்கும் இந்த இடிபாடுகளுள் இன்னும் எத்தனை எத்தனை தகவல் சுவாரஸ்யங்கள் பொதிந்திருக்கும். உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றான பாந்தியன் கோவிலும் அதன் சுற்று வளாகமும் வெண்பனி போன்ற மாசற்ற சலவைக்கல்லில் செதுக்கப்பட்டு கம்பீரமாய் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதை காணத்தான் உலக நாட்டினர் கூட்டம் கூட்டமாக அங்கு வருகின்றனர் போலும். ஐம்பது டன் எடையுள்ள முப்பத்தி நாலு அடி தூண்களையும் வரிசையாக நிறுத்தி சமச்சீரான வடிவமைப்பில் உருவாக்கப்பட்ட அந்த கிரேக்கர்களின் பாந்தியன் கோவில் சத்தியத்தில் உலக அதிசயம்தான் என்பதில் மாற்று கருத்தில்லை. பதினொன்று. லாலிபெலா தேவாலயம். லாலிபெலா தேவாலயம் என்றவுடன் அது ஏதோ வழக்கமான தேவாலயம் என்பதாகத்தானே கற்பனை செய்து கொண்டீர்கள். அதுதான் இல்லை. இது மம்மிகள் நிரம்பிய ஒரு திகிலூட்டும் தேவாலயம். பயப்படாதீர்கள், விபரத்தை அறிவோம் வாருங்கள். எத்தியோப்பிய மன்னர் லாலிபெலாவின் கல்லறையாக இருக்கலாம் என்ற தோற்றத்தை ஏற்படுத்தும் விதமாகத்தான் இந்த தேவாலயத்தில் அவருடைய மம்மி பாடம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. அவருடைய தங்க கிரீடமும் ஆபரணங்களும் அப்படியே பூட்டியது பூட்டியபடி அவர் மம்மியாக வீற்றிருப்பதை வைத்து அப்படித்தான் யூகிக்க முடிகிறது. மன்னர் லாலிபெலாவின் கனவில் தோன்றிய தேவதூதர்கள் அவரை தேவாலயங்கள் கட்ட ஆர்வமூட்டியதாகவும் அதனை தேவவாக்காய் எடுத்துக்கொண்ட அவர் பதிமூன்று தேவாலயங்களை கட்டி எழுப்பியதாகவும் ஒவ்வொரு தேவாலயமும் வெவ்வேறு கட்டிட அமைப்பில் தனித்துவமாக கட்டப்பட்டிருப்பதையும் அனைத்து தேவாலயங்களும் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொள்ளும் விதமாக நிலத்தடி சுரங்கங்கள் அமைக்கப்பட்டிருப்பதையும் காணும் ஆராய்ச்சியாளர்கள் வியப்பின் உச்சத்திற்கே சென்றிருப்பார்கள். இது தேவாலயமா இல்லை ரகசிய சடங்குகள் நடத்தப்படும் குகைகளா என கேள்வி எழுப்பும் அளவுக்குத்தான் அதன் அந்தரங்க வேலைப்பாடுகளும் இருந்தன. இருபதாம் நூற்றாண்டில் தொல்லியலாளர்கள் கண்டுபிடித்து அறிவிக்கும் வரை இந்த தேவாலயத்தில் இப்படி ஒரு மர்மம் இருந்தது யாருக்குமே தெரியாதெனில் பார்த்துக் கொள்ளுங்கள். பனிரெண்டு. ஹல் சஃப்லியானி ஹைஃபோஜிம். உங்கள் தொப்பிகள் பறந்து விடாதவாறு இருக்கையில் இறுக்கமாக அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போது பூமிக்கடியில் இறங்கப் போகிறது நம் கோஸ்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் மால்டாவின் போலா நகரில் சாலை பணியாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்த போது ஏதேச்சையாக கண்டுபிடிக்கப்பட்டது அந்த கல்லறை மாளிகை. எது, பூமிக்கடியில் மாளிகையா என்றுதானே மூக்கின் மீது விரல் வைத்தீர்கள்? ஆம், நீங்கள் கேட்டது நிஜம்தான். அது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கல்லறை மாளிகைதான். மூன்று அடுக்குகளாக பூமிக்கடியில் ஒரு ஹைஃபோஜம் கட்டிவிட முடியுமா என்ன? கட்டித்தான் உள்ளார்கள். ஒவ்வொரு அறையும் உள்ளுக்குள் வழி வைக்கப்பட்டதாக எப்படி இவர்களால் கட்ட முடிந்தது? ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட புதையுண்ட உடல்களை அங்கிருந்து கண்டெடுத்த ஆராய்ச்சியாளர்களின் பெரிய வியப்பே பூமிக்கடியில் சுத்தமான காற்று வரும் வழிகளை அமைத்து உருவாக்கப்பட்டிருக்கும் அந்த சுரங்க மாளிகைக்கு காற்றோட்டத்தை கொண்டு வரும் வழிகளை இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் இருப்பதுதான்.
பதிமூன்று. Angkor Wat. நமது கோஸ்டர் இப்போது மத்திய தரைக்கடல் தீவிலிருந்து கிழக்காசிய தீவு கூட்டத்திற்கு பாய இருக்கிறது. கம்போடியா என்றதும் அங்கோர்வாட் கோவில் என்பதையும், அங்கோர்வாட் என்றவுடன் அது ஒரு பௌத்த கோயில் என்பதையும் கண்டுபிடித்திருப்பீர்கள். ஆம், அது எப்படி கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டது, எதற்காக கட்டப்பட்டது என்பதையெல்லாம் விரிவாக கூறுகிறோம், வாருங்கள். பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சூரியவர்மன் என்ற மன்னன் தனது ஆட்சியின் இரண்டாவது வருடத்தில் இந்து கடவுள் விஷ்ணுவுக்காக கட்டியெழுப்பிய ஒரு பிரம்மாண்ட கோவில் அது. பின்னர் பௌத்தர்களால் தத்தெடுத்துக் கொள்ளப்பட்டது. அங்கு வாழ்ந்த கெமர் மக்களின் வாழ்வியலை பிரதிபலிக்கும் விதமாக அமைந்திருந்தும் அந்த கோவிலை உலக பார்வைக்கு மீட்டு கொண்டு வந்தவர் ஒரு பிரெஞ்சு ஆய்வாளர்தான் என்பது உங்களுக்கு வியப்பளிக்கலாம். அங்கு செதுக்கப்பட்டிருக்கும் ஆயிரக்கணக்கான இந்து பௌத்த சிற்பங்கள் அனைத்தும் பழமையான புராணங்களையும் அவர்களது சமூக வாழ்வியலையும் படம் போட்டு காட்டியது போல தெளிவாக விளக்கும் தன்மையுடன் விளங்குவதே அதன் தனிச்சிறப்பாக கூறப்படுகிறது. சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த கெமர் நாகரிக மக்களின் வாழ்வும் வளமும் இந்த சிலைகளின் வழியே நம் கற்பனை கூடாக வந்து போகிறது தானே. பதினான்கு. சவக்கடல் சாசனச் சுருள்கள். பெயரை கேட்டவுடன் கிலி பிடித்துக் கொள்கிறதல்லவா? உண்மையில் சவக்கடல் என்பது மிதமிஞ்சிய உப்பால் நிறைந்தது. ஆகவே அங்கு குதிக்கும் யாரும் மூழ்க மாட்டார்கள். மாறாக சவங்களைப் போல மிதந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் தலைப்பின் அடுத்த பாதி நிஜமாகவே சுவாரஸ்யமும் ஆச்சரியமும் மிகுந்தது. வாருங்கள் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஜோர்டானின் கும்ரான் மலை குகைகளுக்கு அருகே ஆடு மேய்க்கும் பியூதின் சிறுவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் அந்த சாசன சுருள்கள். பெரிய பெரிய மஞ்சாடிகளில் ஹீப்ரு எழுத்துக்களால் எழுதப்பட்ட பாப்பிரசி சுருள்களில் பெரும்பாலும் காலத்தால் சிதைக்கப்பட்டு நஷ்டப்பட்டவையாகவே இருந்தன. ஹீப்ரு, கிரேக்கம் மற்றும் அராமிக் மொழிகளில் எழுதப்பட்ட அந்த சாசனச் சுருள்கள் கிமு ஐநூற்றி எண்பது முதல் எழுபது வரையிலான காலகட்டத்தை சேர்ந்தவையாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் அனுமானிக்கின்றனர். யூத கிறிஸ்தவ மத கோட்பாடுகளை விளக்கும் ஆவணங்களாகவும் கடவுள் துதிப்பாடல்களாகவும் இருக்கும் அந்த சுருள்களில் இருப்பவை நவீன கால மத கோட்பாளர்களுக்கு புதியதொரு பரிணாமத்தை கொண்டு வரும் தன்மையிலானது என்பது மட்டும் திண்ணம். பதினைந்து. ஸ்பானிஷ் ஸ்டோன்ஹெஞ்ச். கற்பனைகளை மிஞ்சும் ஒரு குட்டி கதைக்குள் போக தயாராக இருங்கள். இப்போது ஸ்பெயினுக்கு புறப்பட தயாராவோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எக்ஸ்ட்ரீமா டியூரா பிராந்தியத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த ஸ்டோன்ஹெஞ்ச். ஸ்பானிய மொழியில் கூறுவதானால் டொல்மன் டி குவாடல் ஃபெரல் என்று இதனை கூறலாம். டாமினோஸ் அடுக்கி வைக்கப்பட்டது போல வரிசையாக நூறு ராட்சச கற்களை மண்ணில் புதைத்து வைத்திருக்கும் அந்த ஸ்டோன்ஹெஞ்ச் சுமார் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என கண்டுபிடிக்கப்பட்டது. பூமிக்கு வெளியே ஆறு அடி உயரமுள்ள கற்கள் தோன்றினாலும் மண்ணுக்குள் அவை வெகு ஆழமாக புதைக்கப்பட்டு நிலைநிறுத்தப்பட்டுள்ளன.
யார் இதை கட்டினார்கள், எதற்காக கட்டினார்கள் என ஒரு துருப்பும் கிடைக்காமல் திண்டாடும் தொல்லியல் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரே ஆறுதல் அந்த கற்கள் அனைத்தும் கணிதவியலை ஞாபகப்படுத்தும் விதமாக சதுர, முக்கோண, வட்ட வடிவ பரிமாணங்களை பிரதிபலிப்பதாக இருப்பதுதான். எது எப்படியோ பிரிட்டிஷ் ஸ்டோன்ஹெஞ்ச் எதற்காக கட்டப்பட்டது என்பது தெரியாமலே இருப்பதைப் போல இதுவும் இன்னும் விடை காணப்படாமலேயே இருக்கிறது. பதினாறு. பெட்ரா. ஸ்பெயினில் இருந்து பெட்ரா அமைந்திருக்கும் ஜோர்டானுக்கு தாவுவது கோஸ்டருக்கு பெரிய காரியமல்ல. ஆனால் அதன் உச்சத்தை உங்களுக்கு அண்ணாந்து காணுவதுதான் பெரிய காரியமாகும். அது என்ன அத்தனை பெரிய உயரம்? வாருங்கள், என்னவென்று பார்த்து விடுவோம். உலகத்தின் பார்வைக்கு கண்ணாமூச்சி காட்டிக் கொண்டிருந்த அந்த மர்ம பெட்ரா ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரண்டில் தான் மனித கண்களுக்கு பிடிபட்டு பிடித்து நிறுத்தப்பட்டது என்றே கூற வேண்டும். பாலைவன மணலில் அல்ல, செம்பாறை குன்றுகளுக்குள் ஒளிந்து கொண்ட பெட்ராவை சுவிஸ் நாட்டு இண்டியானா ஜோன்ஸான ஷான் லூயிஸ் புர்கத் என்பவர்தான் வெளிக்கொண்டு வந்தார். எதையோ தேடிப்போய் எதுவோ கிளம்பியது போலத்தான் பெட்ராவும் அவரது கண்களுக்கு புலப்பட்டது. கிமு ஏழாயிரமாவது ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட அந்த இடத்தில் கிமு முன்னூறுகளில் நாபதீய நாடோடி அரபுகள் குடியேறி இருந்துள்ளனர். அந்த காலகட்டத்தில் மிக பெரும் வணிகச் சந்தையாக செல்வம் கொழித்த சீர்மிகு நகராக இருந்த பெட்ரா பின்னாளில் ஊரறியா மந்தையானதுதான் இதில் பெரும் சோகம். ஆனாலும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் எந்தவித நவீன கருவிகளும் உபகரணங்களும் இன்றி அவ்வளவு பெரிய தூண்களையும் தோரண வாயில்களையும் பாறையில் எப்படி செதுக்க முடிந்தது? அத்தனை அழகுமிகு கலை வேலைப்பாடு செய்த மனிதர்கள் இப்போது எங்கே போய்விட்டார்கள்? ஒரே நேரத்தில் ஏழாயிரம் பேர் அமர்ந்து காணக்கூடிய திறந்த வெளி கலையரங்கமும் விளையாட்டரங்கமும் கட்டி வைத்து அப்படி என்னதான் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை காட்டியிருப்பார்கள்? நினைக்க நினைக்க பிரமிப்புதான். பதினேழு. அல் தாமிரா குகை. மீண்டும் ஸ்பெயினுக்கே திரும்புவோம். கோஸ்டரில் பயணிக்க கஷ்டமா என்ன? அது என்ன அல் தாமிரா குகை என்று தானே கேட்டீர்கள்? பூமியில் இருக்கும் ஆயிரம் குகைகளைப் போல இதுவும் ஒரு குகைதான். ஆனால் உலக புகழ்பெற்ற ஓவியன் மைக்கேல் ஆஞ்சலோவுடைய ஓவியங்களையே சிறு பிள்ளையின் கிறுக்கல் போல சிறுமைப்படுத்திவிடும் அளவிற்கு அசாத்திய ஓவியங்களை இங்கே காண முடியும் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படியா, உலக புகழ்பெற்ற ஓவியனுக்கே சவால் விடும் ஓவியங்களா என்கிறீர்களா? ஆமாம், சுமார் முப்பத்தைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பழங்கால மனிதர்கள் வரைந்த இருநூற்றி எழுபது ஓவியங்களும் வெறும் கரித்துண்டுகளை வைத்து மட்டுமே தீட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் உலக வரலாற்று சின்னங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டுள்ள அந்த ஓவியங்களில் இடம்பெற்றுள்ளதெல்லாம் எருமைகளும் குதிரைகளும் மனித கரங்களும் தான். உங்களுக்கு வினோதமாகத்தானே இருக்கும், எங்களுக்கும் அப்படித்தான் இருக்கிறது.
இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாய் அழியாத ஓவியங்களாய் நிலைத்து நிற்கும் அவை நமக்கு பறைசாற்ற விரும்புவது என்ன தெரியுமா? அக்கால மனிதர்களின் சமூக வாழ்க்கை முறைகளையும் அவர்களது பண்பாடுகளையும் தான். குகைகளின் மோனலிசா என வர்ணிக்கப்படும் அளவிற்கு இந்த சார்கோல் ஓவியங்கள் தொல்லியல் ஆராய்ச்சியாளர்களை சுண்டி இழுத்துள்ளது எனில் இதற்குள் என்னென்ன மர்மங்கள் ஒளிந்திருக்குமோ? பதினெட்டு. போரோபுதூர். மனித பண்பாடும் நாகரிக வளர்ச்சியும் இப்புவிக்கு அளித்த மாபெரும் வரலாற்று கொடைகளில் ஒன்றுதான் இந்தோனேஷியாவில் நாம் காணப்போகும் போரோபுதூர் பௌத்த கோயில். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலில் சர் தாமஸ் ஸ்டாம்ஃபோர்ட் ரஃபிள்ஸ் என்பவர்தான் முதன் முதலில் இந்த பிரம்மாண்டத்தை கண்டறிகிறார். எழுபத்தி ரெண்டு ஸ்தூபங்களையும் இந்திய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் சிலைகளையும் உடைய இந்த போரோபுதூர் கோவில் உலகனைத்திலும் உள்ள பௌத்த துறவிகளின் புனித தலமாக விளங்குகிறது. மனிதர்கள் மாத்திரமல்ல, இங்குள்ள குரங்குகளுக்கும் இது ஒரு புனித தலம்தான் போல. எந்நேரமும் இதற்குள்ளாகவே சுற்றி கொண்டிருக்கும் அவர்களை நம்மாலும் ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. கோஸ்டருக்குள் அவை குதித்து வருவதற்குள் நாம் அவர்களைப் போல தாவி ஓடிவிடலாம் வாருங்கள். பத்தொன்பது. சீனாவின் டெரகோட்டா வீரர்கள். உலக தொல்லியல் கண்டுபிடிப்புகளிலேயே காணுகிறவரையும் கண்டுபிடித்தவரையும் இன்றளவும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வரும் ஒரு அகழாய்வு எனில் அது சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட டெரகோட்டா வீரர்கள் என்றேதான் கூற வேண்டும். சரி, இவர்கள் யாரை பாதுகாக்க இங்கே அணிவகுத்து நிற்கிறார்கள்? அவர்களிடமே கேட்போம் வாருங்கள். கிமு இருநூற்று பத்தில் இறந்து போன மன்னர் சின் ஹுவாங் தனது மரணத்திற்கு பிறகான மறுமை உலகில் தன்னுடன் போரிட வரும் யாரையும் எதிர்த்து நிற்கத்தான் இந்த எட்டாயிரம் மனித உயர போர் வீரர் பொம்மைகளை செய்து தன்னுடன் அடக்கம் செய்ய வைத்தார் என்றால் அவர் எத்தனை விசித்திரமானவராக இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் யாரோ சில விவசாயிகள் அவர்களது நிலங்களை உழுது கொண்டிருக்க திடீரென பிரசன்னமானதுதான் இந்த மன்னரின் கல்லறை. இத்தனை ஆயிரம் மண் பொம்மைகளை பார்த்து விக்கித்து நின்றது விவசாயிகள் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த சீனாவும் தான். அதற்கு முன் இப்படி ஒரு பழங்கால பொக்கிஷத்தை அவர்கள் கண்டுபிடித்ததே இல்லை என்பது போக, இத்தனை ஆயிரம் வீரர்களும் உண்மையில் மன்னரின் படையில் இருந்தவர்களா இல்லை கற்பனைக்காக செய்து வைக்கப்பட்டவர்களா என்பதே அவர்களது ஆச்சரியம். இன்னும் அந்த மன்னர் கல்லறை இருக்கும் கிசியான் நகரத்தின் அடியில் இருபுறமும் மெர்க்குரி என்ற பாதரச தனிமம் ஓடிய ஆறுகள் இருந்ததும் அது சாகாவரத்தை தரக்கூடியது எனவும் மன்னர் ஹுவாங் நம்பியதும் வியப்பின் ஆச்சரிய குறியீடு. இருபது. சிச்சென் இட்சா. ஆரம்பத்தில் நீங்கள் பார்க்க மறந்த மற்றொரு மாயன் நகரம். சலிப்பே இல்லாமல் சுற்றி காட்ட நாங்கள் இருக்கிறோம். சுகமாக பிரயாணித்து நீங்களும் வாருங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றில் ஜான் லாய்ட், ஃப்ரெட்ரிக் கேதர்வுட் ஆகிய இருவரும் பொழுதுபோக்கிற்காக இவ்விடத்திற்குள் வர அங்கு வீற்றிருந்த ராட்சச காளி உருவச் சிலையை பார்த்து மலைத்து போய்விட்டனர் தெரியுமா?
மாயன்களுக்கும் காளி தேவிக்கும் என்ன தொடர்பு என்றுதானே உங்களது சிந்தனை? அது என்னவாகவும் இருக்கட்டும், நாம் மேற்கொண்டு பிரமிடுகளுக்கும் கோவில்களுக்குள்ளும் போவோம். இது முந்தைய கால மாயன்கள் கலாச்சார நகரமாயிருந்தாலும் பின்னர் வந்த டோல்டக்குலின் கலைவார்ப்பின் வேறொரு பரிணாமத்தை பெற்று நிற்கிறது என்பதை கவனித்தீர்களா? மொசோ மொராக்கோ கலாச்சார சின்னங்களில் இத்தனை பெரிய கோவிலையும் ஆயிரம் தூண் தாங்கிய மண்டபத்தையும் எங்குமே காண முடியாது. ஆனால் இது யாருக்காக கட்டப்பட்டது என்றுதானே கேட்டீர்கள்? ஆம், இது அவர்களது போர் வீரர்களுக்கு காணிக்கையாக கட்டி கொடுக்கப்பட்டது என்பது உண்மைதான். உன்னதமான காவல் தொழில் செய்த அவர்களுக்கு இது கூட இல்லையானால் எப்படி? மெக்சிகோ நாடு மட்டுமல்லாது யுனெஸ்கோவும் இதனை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்திருப்பது அவர்களுக்கு நாம் செய்யும் மற்றொரு விதமான மரியாதையாக இருக்கட்டும். கோஸ்டர் இப்போது நாம் புறப்பட்ட இடத்திற்கே பத்திரமாக வந்து சேர்ந்து விட்டது. இத்தனை தூரம் பாதுகாப்பாக அழைத்துச் சென்று பழங்கால சின்னங்களை சுவாரஸ்யம் குறையாமல் உங்களுக்கு எடுத்துக்காட்டிய எங்களுக்கு ஒரு நன்றி மட்டும் போராது, உங்களது மேலான கருத்துக்களையும் கூறிவிட்டு போங்கள்.